நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம வாழ்க்கையில நம்ம பேசுற பேச்சுக்களுக்கும் வார்த்தைகளுக்கும் அல்ல சொற்களுக்கும் ஒரு சக்தி உண்டுங்க. அதாவது ஒரு சூழ்நிலைய அழகா மாற்றலாம், அதே சமயம் ஒரு சூழ்நிலைய சிக்கலாகவும் மாத்தலாம். நம்ம எப்படி பேசுறோமோ அதை பொறுத்து அந்த சூழ்நிலையோட நிலைமை மாறும். நம்ம பேச்சுல அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. அதை நம்ம உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த சூழ்நிலையையும் நம்மளால வெற்றிகரமா மாற்ற முடியும். ஒரு ஸ்கூல்ல மேக்ஸ் டீச்சர் கிளாஸ் எடுக்க வராரு. பசங்க எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க. பேசாதீங்கன்னு சொல்றாரு, அப்பமும் பேசுறாங்க. கோவப்பட்டு அந்த மேக்ஸ் டீச்சர் சொல்றாரு, வரக்கூடிய எக்ஸாம்ஸ்ல உங்க எல்லாருக்கும் நான் மார்க்ஸை கம்மி பண்ணிடுவேன், பேசாதீங்கன்னு சொல்லியும் நீங்க திரும்ப திரும்ப பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பசங்க எல்லாரும் அப்பமும் பேசுறாங்க, சிரிக்கிறாங்க. கிளாஸ் முடிஞ்சிடுச்சு, வாத்தியார் வெளியே போயாச்சு. அடுத்து சயின்ஸ் பீரியட் வருது. சயின்ஸ் சார் வராரு, கிளாஸ் நடத்துறாரு, பசங்க பேசுறாங்க. பேசாதீங்கன்னு சொல்றாரு, மறுபடியும் பேசுறாங்க. அப்போ அந்த சயின்ஸ் சார் சொல்றாரு, நீங்க எல்லாரும் பேசாம அமைதியா இருந்தா நான் சீக்கிரமா கிளாஸ் நடத்தி முடிச்சிருவேன். அப்படி கிளாஸ் நடத்தி முடிச்சிட்டேன்னா உங்களுக்கு மிச்சம் நேரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப கிளாஸே எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. அவரும் ஈஸியா கிளாஸ் நடத்தி முடிச்சிட்டாரு. ஸோ நாம எப்படி பேசுறோம் அப்படின்றதுல தான் ஒரு சூழ்நிலையே எப்படி மாறுது அப்படின்றதும் அதோட முடிவு என்ன அப்படின்றதும் இருக்குது. நீங்க கோபத்தோட அக்கறை இல்லாம பேசுனா அந்த சூழ்நிலை மேலும் மோசமாகும். ஆனா நீங்க அமைதியோடு, எளிமையோடு, புரிதலோடு பேசினா அந்த சூழ்நிலை நல்லதாக மாறும். அதனால வாழ்க்கையில எங்கு நடந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் உங்க பேச்சோட சக்தியை புரிந்து கொள்ளணும். உங்கள் வார்த்தைகள் உலகத்தை மாற்றக்கூடிய சக்தி கொண்டவை. தியானித்து நிதானமாக பேசுங்கள். அப்போது நீங்கள் சூழ்நிலைகளை மட்டுமல்ல மற்றவர்களின் மனநிலையையும் மாற்றக்கூடியவர் ஆவீர்கள். நல்ல முறையில் பேசுங்கள், நல்ல மாற்றங்களை உருவாக்குங்கள். வாழ்த்துக்கள்.